இன்று எங்களுடைய தியாகி சிவகுமாரன் அவர்களுடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவு நிகழ்விலே நாங்கள் கலந்து அஞ்சலி செலுத்தி இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நினைவு நாளிலே பொன் சிவகுமாரன் அவர்களுடைய அர்ப்பணிப்பு, தியாகம் என்பவற்றை நாங்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு முன்னெடுத்து செல்வதற்கான வகையிலே இந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த செயற்பாட்டை இன்றைய நாள் ஏற்பாடு செய்து அதற்குரிய நாளை சிறப்பாக்கியமைக்காக நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே இந்த நாள் வந்து தமிழ் மக்களுடைய போராட்ட வரலாற்றிலே மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கின்றது. உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்ற லட்சியத்தோடு செய் அல்லது செத்துமடி என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ் மக்களுடைய அடிமைத்தனத்துக்கு எதிரான போராட்டத்தை தன்னுடைய இளம் வயதிலே ஒரு துணிச்சலான செயற்பாட்டாக அவர் இந்த போராட்ட களத்திலே ஒரு முதன்மையான போராளியாக விளங்குகின்றார். பொன் சிவகுமாரன் அவர்களுடைய இந்த போராட்ட வரலாறு ஒரு புனிதமானது. தமிழ் மக்கள் என்றென்றும் தங்களுடைய அடிமைத்தனத்துக்கு எதிரான போராட்ட வரலாற்றிலே எப்பொழுதும் மறக்க முடியாதவர் மறக்க முடியாதவர். சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அனைத்து அடக்குமுறைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு தமிழ் மக்கள் தங்களுக்கான ஒரு தனி தமிழீழத்தை அமைப்பதற்கான போராட்டமாக தன்னுடைய இலட்சியத்தை வகுத்து கொண்டு தனி நபராக இந்த போராட்டத்தை தொடக்கி வைத்தார். அவருடைய அன்றைய தனிநபர் போராட்டம் பல்லாயிரக்கணக்கான போராளிகளை உருவாக்கி வரலாறு காணாத அளவுக்கு தமிழ் மக்களுக்கான ஒரு அரசை கட்டமைப்பதற்கும் அவருடைய போராட்டம் வழிவகுத்து நின்றது என்றால் மிகையாகாது. அந்த வகையிலே நாம் பொன் சிவகுமாரன் அவருடைய இந்த நினைவு நாளை கொண்டாடுவதற்கு நாங்கள் பெருமைப்பட வேண்டியவர்களாகவும் அதே நேரத்திலே அவருடைய வரலாற்றை புதுப்பித்து நிற்க வேண்டியவர்களாகவும் நாங்கள் இருக்கின்றோம். இந்த பொன் சிவகுமாரன் அவருடைய போராட்ட வரலாறு என்பது புனிதமாக இருந்தாலும் அவருடைய பயணத்திலே பல ஆயிரம் கணக்கான போராளிகள் போராடிய வரலாறு, அதனூடாக நாங்கள் சர்வதேசத்தினுடைய இராணுவ அரசியல் பொருளாதார நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டு எங்களுடைய போ ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய அல்லது தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்தவர் இன்று தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகளுக்கு மாறாக வரலாற்றிலே ஒரு துரோகத்தை இடம் பிடித்தவர்கள் சிவகுமாரனுடைய நினைவு நாளை கொண்டாடுவது என்பது கேலிக்கிடமாக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த பொன் சிவகுமாரன் அவர்களுடைய போராட்டம் என்பது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை வென்றெடுப்பதற்கான ஒரு போராட்டமாக இருக்கின்ற பொழுது, அல்லது அவர்களுடைய கொள்கை புனிதமாக இருக்கின்ற பொழுது, தங்களுடைய புனிதத்தை குழி தோண்டி புதை புதைத்தவர்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைக்கு மாறாக சிங்கள பௌத்த பேரினவாதத்தோடு கைகோர்த்து செயற்படுகின்ற அனைவரும் இன்று கூட்டாக சேர்ந்து சிவகுமாரன் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடியது என்பது பொன் சிவகுமாரன் அவர்களுடைய உன்னதமான லட்சியத்தையும் அவருடைய அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் கொச்சப்படுத்துவதாக அமைந்துள்ளது. ஆகவே நாங்கள் இந்த மாதிரியான சந்தர்ப்பவாத தலைமைகள் இந்த லட்சியத்தோடு போராடிய ஒரு மாவீரனின், ஒரு போராளியின் லட்சியத்தை குழி தோண்டி புதைக்கும் அளவுக்கு அவர்களுடைய செயற்பாடு அமைந்திருக்கின்றது என்னும் பொழுது எங்களுக்கு வேதனை அளிக்கின்றது. இந்த பொய் முகங்களை தமிழ் மக்கள் எதிர்காலத்திலே இனங்கண்டு அவர்களுக்கு தக்க பாடத்தை போட்ட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று பரவலாக பேசப்படுகின்ற பொது வேட்பாளர் என்ற நிலையை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது இந்த லட்சியத்தோடு செயற்படுகின்ற ஒரு தலைமைத்துவம் பொன் சிவகுமாரனுடைய உன்னதமான லட்சியத்தோடு பயணிக்கின்ற அல்லது அவருடைய கனவை நனவாக்குகின்ற கொள்கையோடு அந்த நோக்கத்தோடு பயணிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய தனித்துவமான பயணத்திலே தமிழ் மக்களுக்கு எதிர்வரும் காலத்திலே தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு பக்கத்திலே அரசாங்கத்தோடு சார்ந்து நிற்கின்றவர்களும் அதே நேரத்திலே பொது வேட்பாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற கட்சிகள் சார்ந்தவர்களும் இன்று கூட்டாக சேர்ந்துதான் இந்த பொன் சிவகுமாரனுடைய நினைவு நாளை கொண்டாடி இருக்கின்றார்கள் என்பதை இணைக்கின்ற பொழுது அல்லது அதை அவதானிக்கின்ற பொழுது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலைக்கு தமிழ் மக்களை இவர்கள் எதிர்காலத்திலே வழிநடத்த பார்க்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் இந்த போலி முகங்களை இனங்கண்டு சிவகுமாரனுடைய உன்னதமான லட்சியத்தையும் அவருடைய உன்னதமான கனவையும் நனவாக்கக்கூடிய வகையிலேயே இந்த சந்தர்ப்பவாத தலைமைகளுக்கும் மக்களுக்கு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கின்றவர்களையும் எதிர்காலத்திலே தண்டிக்க வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன்.